Hello friends, welcome to Mister T N P S C. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்ட பாரதிதாசன் பற்றின கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து பாரதியார் பற்றின கொஷின்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து பாரதிதாசன் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு அறுபத்தெட்டு கொஷின் இருக்குது, ரிப்பீட் கூட ஆகலாம் கொஷின்ஸ். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை சொல்லாதது இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பெண் எனில் பேதம் என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்னா பாரதிதாசன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள்லாம் இதிலே கவர் ஆகிற மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் வந்து விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைச்சிருக்காரு அப்படின்னா இரண்டாம் பகுதி. இந்த மாதிரி இது வந்து ரேர் தான் கொஷின்ஸ் கேட்கறது, எதுக்கும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பாரதிதாசன் வந்து குடும்ப விளக்கு என்னும் நூலில் விருந்தோம்பல் அப்படின்றது வந்து ரெண்டாவது பகுதியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ன அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது. இந்த கொஷின் எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்க பாருங்க. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையர் நாடகம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வாழ்வினிற் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது அப்படின்னா புதுவை அரசு. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம், அதே தான் வந்து திருப்ப ரிப்பீட் ஆகுது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அதே பாருங்க, சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையர் நாடகம். ஒரே கொஸ்டினை எந்த மாதிரி கேட்கணுமோ அந்த மாதிரி மாடலில் கேட்டு மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று அப்படின்னா பாரதிதாசனுடையது. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே அப்படின்ட்டு தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார் அப்படின்னாலும் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்று திருக்குறளை வந்து போற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கொஷினுடைய கண்டினியூ தான் அந்த பாடல் வரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிக்கப்பெறுவது எது அப்படின்னா ஆலமரம். இது வந்து பாரதியாருடைய ஒரு பாடல் வரி தான். இதில் வந்து அந்த டேஷ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னா எதை குறிக்கிறாங்க அப்படின்னா அந்த பாட்டில் ஆலமரத்தை.
அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா நூல்களும் நூலாசிரியர்களும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு வந்து பாரதிதாசன், தெய்வ திருமலர் அப்படின்றது வந்து நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து அப்படின்றது பாவலரேறு பெருஞ்சித்தனார், கண்ணன் பாட்டு அப்படின்றது பாரதியார். இது பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரை பற்றி சொல்லும் போதே இதை பார்த்துட்டோம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா தொண்டு செய்த பழுத்த பழம் பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்னு யார் யாரை வந்து இந்த பாடியால் வரியில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாரதிதாசன் வந்து பெரியாரை தான் வந்து இந்த மாதிரி வந்து தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்ட்டு பாடியிருப்பார். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பெருசு பரிசு பெற்ற நாடகங்கள், அதே தான் ரிப்பீட் ஆகுது, பா பிசிராந்தையர். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்றது பார்த்தீங்கன்னா யார் யாருடைய பாராட்டுரை அப்படின்னா பாரதிதாசனுடையது, இதுவும் ரிப்பீட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணல் கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். திரும்ப பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாடியவர் பாரதிதாசன். அடுத்து பார்த்தீங்கன்னா எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும் அப்படின்றது யார் பாடியது அப்படின்னா பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திரும்ப ரிப்பீட் ஆகுது பாருங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். அதே மாதிரி தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யார் அப்படின்னா தந்தை பெரியார. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் ரிப்பீட் ஆகும். அதனால தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்துட்டு போய் எக்ஸாம் எழுதணுன்றது. நமக்கு வந்து தெரியாத கொஷின் கூட இதுலேருந்து வந்ததுன்னா அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்தர்னார் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு நூலை எழுதியிருப்பார். சுரதா அப்படின்றது தேன்மழை, இதுக்கு வந்து தமிழக அரசோட பரிசு கூட வாங்கியிருப்பார். அதே மாதிரி முடியரசன் அப்படின்றது காவியப்பாவை, அவர் எழுதிய நூல். பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திட்டு. திரும்ப பாருங்கள், இந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது. தொண்டு செய்த பழுத்த பழம் யாரை யார் வந்து புகழ்ந்திருப்பாங்க அப்படின்றது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா குயில் என்ற இதழை நடத்தியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருத்தமான விடையை தேர்வு செய்ய சொல்லிட்டு தெள்ளு தமிழ்நட்டை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார் அப்படின்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர் அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு உணர்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இவர் வந்து பகுத்தறிவு இந்த மாதிரி பெரியாருடைய சிந்தனைகள்லாம் வந்து பாடல் வரியில கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு பாடல் வரிகள் கொடுத்து இதில் வந்து இவர் பாரதிதாசன் பாடியது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேனூக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேணும் இனி அப்படின்னு வந்து பாடியிருப்பார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா இணையிலே முப்பாலுக்கு திரும்ப ரிப்பீட் ஆகுது. அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அதாவது பாரதியாரை வச்சு பாடியிருப்பார். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் மோகம் என்னும் இசை தீர வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பார் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் தமிழெழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயக பிள்ளை.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிட வேண்டும். திரும்ப ரிப்பீட் ஆகுது. ஆனால் வந்து இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நூல் கேட்டிருக்காங்க. பாரதிதாசனுடைய தான். ஆனால் அது இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தமிழ் வளர்ச்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும் தும்பி. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகுது. இதில் வந்து கே பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் கொடுத்து கேட்டிருக்காங்க. சுப்புரத்தினம் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். இந்த மாதிரி கூட கேட்பாங்க. சப்போஸ் வந்து பிலையும் சிலையும் ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. பாரதிதாசன், சுப்புரத்தினம். டியில் பார்த்தீங்கன்னா இரண்டும், அதாவது பியூசி அப்படின்னு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து பார்த்துக்கணும், ஃபுல் ஆப்ஷனும் பார்த்து தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பட்டியல் ஒன் பட்டியல் டூ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடைமொழி பெயர் கொடுத்து யாருக்கு வந்து அந்த அடைமொழி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ரசூல் கம்சதோவ் அப்படின்னு அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் யாருன்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படி யாருன்னா கல்கி. தமிழ்நாட்டின் ஜான் ஆஸ்டின் அப்படின்றவர் வந்து அனுத்தமா. இந்த லாஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க, அது வந்து புதுசாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, திருக்குறளின் பெருமைகளை போற்றி, அதே பாருங்க அதே ரிப்பீட் ஆகுது, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. தமிழ் இயக்கம் அப்படின்றது வந்து பாரதிதாசன் எழுதியது. சீட்டுக்கவி அப்படின்றது பாரதியார். சேக்கிழார் பிள்ளை தமிழ் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி வந்து தோலாமொழி தோ தேவர். இது வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் இதிலே பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் எழுதிய நூல்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, இதெல்லாம் வந்து பாரதிதாசன் எழுதிய நூல். அதில் பார்த்திங்கன்னா கல்லோ காவியமோ அப்படின்றது வந்து இவர் எழுதாத நூல். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நூல் கொடுத்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. புத்தக சாலை அப்படின்றது வந்து பாரதிதாசன். தீக்குச்சிகள் அப்படின்ற நூல் வந்து அப்துல் ரகுமானால் எழுதப்பட்டது. சிக்கனம் வந்து சுரதா, காடு வந்து வாணிதாசன். குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். எங்கள் பகைவர் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது பாருங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்றது வந்து பாரதிதாசன் எழுதிய நூல். அடுத்தது பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. அதாவது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே வந்து பாரதிதாசன் தான். அதே மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றது கணியன் பூங்குன்றனார் எழுதிய நூல். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு இளங்கோவடிகள் சொல் சொல்லியிருப்பாரு. அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்க மாட்டார். மாணிக்க வாசகர் வந்து அவரை வந்து மாணிக்க வாசகரை தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே பாருங்க, இதழ் திரும்ப வர்றது பாருங்க. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் வந்து குயில். இதுவும் பாருங்க, இருட்ட இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படின்ற தொடங்கும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்தது நூலு நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு வந்து பாரதிதாசன், குயில் பாட்டு வந்து பாரதியார், ஆசிய ஜோதி வந்து கவிமணி தேசிக விநாயகனார், சங்கொலி வந்து நாமக்கல் கவிஞர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தனித்தமிழ் அப்படின்னு மறைமலை அடிகளை சொல்லுவாங்க. அதாவது தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைனே வந்து மறைமலை அடிகளை சொல்லுவாங்க. பேச்சு கலைக்கு அப்படின்னு பார்க்கும்போது பேரறிஞர் அண்ணா, புரட்சிக்கு வந்து பாரதிதாசன். அதனால தான் அவரை புரட்சி கவி அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பொது உடைமை அப்படின்றது புதுமை பித்தன் கிடையாது, இது வந்து திருவிக்கா. பொது உடைமைனா திருவிக்கான்னு சொல்லுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருக்குது, தமிழ் ஓல்டு புக்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகுது, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதிதாசன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாரதிதாசன் நூல் கொடுத்துருக்காங்க, அதில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, குறிஞ்சி திட்டுலாம் வந்து அவர் எழுதிய நூல் தான். தேன்மழை அப்படின்றது சுரதா எழுதிய நூல். அடுத்தது வந்து பொருந்தாததினை கேட்டிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த நூலை எழுதிய அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகுது அப்படின்றது வந்து நாமக்கல் கவிஞருடையது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி பாடியிருப்பாங்க. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு, பாரதியார் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாதது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, தமிழ் இயக்கம் இதெல்லாம் வந்து பாரதிதாசனுடைய தான். இதில் வந்து தமிழ் பசி அப்படின்றது வந்து கா சச்சிதானந்தோடைய நூல்கள் நூல். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இது பாருங்க ரிப்பீட் ஆகுது. தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, இது வந்து பாரதிதாசனுடையது. சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை வந்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். மணிமேகலை வெண்பாவுடைய ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். இது ரிப்பீட் ஆகுது பாருங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவையாம் என பொது உடைமையை விரும்பியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பெயர் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து பொறுத்துக்கு சொல்லியிருக்காங்க. தேசிய கவிஞர் யாருன்னா பாரதியார், புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன், காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், கவிமணி வந்து தேசிக விநாயகனார் தேசிக விநாயகனார். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தொடர் சான்றோர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. உடம்பை வளர்த்தேன் உயிரை உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் வந்து சொல்லியிருப்பாரு. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சி சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகனார் சொல்லியிருப்பாரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா புரைத்தீர் நல்லறம் போற்றி கேண்பின் அந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுவர் வந்து பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அணுவை துளை தேழ்கடலை புகட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுவும் ரிப்பீட் ஆகுது. வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடியவர் பாரதிதாசன். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கவிஞர் இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா, வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து எத்திராசு என்கிற அரங்கசாமி, சுரதா அப்படின்றது வந்து அவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன், பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன்.
அடுத்த கொஷின் தவறான இணை கேட்டிருக்காங்க. இதில் வந்து பாண்டியன் பரிசு வந்து பாரதிதாசன் தான், அவர் எழுதிய நூல் வந்து பாரதிதாசன் தான். இது வந்து ஆலப்பானை அப்படின்றது வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அகல் விளக்கு வந்து வரதராசனார். ஜானகிராமன் வந்து அப்பாவின் சிநேகிதர் என்ற நூலை எழுதியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க, அது வந்து தவறு. அப்பாவின் சிநேகிதர் வந்து அசோகமித்திரன். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் ஆசிரியர்களை அவர்களுடைய இதழ்களுடன் பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆசிரியர் இதழ் கொடுத்துருக்காங்க. திருவிக்கா நடத்திய இதழ் பார்த்தீங்கன்னா தேசபக்தன். பாரதியார் நடத்திய இதழ் வந்து விஜயா, இந்தியா அந்த மாதிரி. பாரதிதாசன் நடத்திய இதழ் வந்து குயில். நா பார்த்தசாரதி நடத்திய இதழ் வந்து தீபம். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்ட கூற்றுகளில் பாரதிதாசனிடம் தொடர்பில்லாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு இந்த நூல்லாம் எழுதியிருப்பாங்க. இந்த மலரும் மாலையும் அப்படின்றது வந்து கவிமணி தேசிக விநாயகனார் வந்து அந்த நூல் எழுதியிருப்பார். லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கொஷின் வரும். அதனால தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருப்போம்னா நமக்கு அது பேஸ்டாக வந்து கொஷின் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அதனால தான் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லுங்கள். Thank you.